பகிரங்கமாகவே போட்டிருக்காங்க முந்நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, இந்த டிக்கெட் வாங்கினா நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு. ஐநூறுரூவா இல்லாமல் படம் பார்க்க முடியாது. நாலு பேர் படம் பார்க்குறாருந்தா லோன் போட்டு தான் போகணும் போல. இல்லை, அரசாங்கம் இதை வந்து கவனம் எடுக்கணும். டிக்கெட் இவ்வளோ தான் நீங்கள் விற்கணும். நீங்கள் நடித்த படத்தையே இப்படி ஒரு அக்கிரமம் அநியாயம் நடக்குது, நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எப்படி நாட்டை மாற்ற போகிறீங்க? ஒரு ரசிகர்கள் வெறித்தனமாக இருப்பாங்க, அதை நமக்கு காசை பயன்படுத்திக்கிறணும், அவனுடைய ஆர்வத்தை பணமாக்கணும். அப்போ எங்கே போய் நிற்கிது? இரநூறு கோடி வாங்கினதுனால தான் இவன் தலையில் போய் நிற்கிது. மூணு நாள் எடுக்க வேண்டிய காசை நீங்கள் பத்து நாள் எடுத்துங்க, நார்மல் டிக்கெட் விற்கலான்னு சொல்லலாம். ஏன் சொல்லாமல் இருக்காரு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
தி கோட் இன்னைக்கு சினிமா அரங்கில் டிக்கெட் புக்கிங் ஆகிட்டு இருக்கு.
ஓப்பன்
குறிப்பாக இந்த எஃப்டிஎஃப்எஸ் ஃபர்ஸ்ட் ஷோக்கான டிக்கெட் வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபான்னு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுவும் இந்த ஸ்நாக்ஸோடு தான் வாங்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறது?
எப்படி பார்க்குறதுன்னா, உங்களே அபிமானமாக ரசிக்கக்கூடிய, உங்களை கூட்டத்துக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் காட்சி முதல் ஷோ எத்தனை மணிக்கு போட்டாலும், அதிகாலையில் போட்டாலும் சரி, வேறு மாநிலத்தில் போட்டாலும் சரி, பார்த்து ஆகான்னு வெறிகுண்டு அலையக்கூடிய உங்களுடைய ரசிகர்களை, உங்களை நம்பி பின்னாடி வர்றவனுடைய பாக்கெட்டில் கை வைக்கிறது தான் இந்த வேலை. அப்போ ஒரு ம ஒரு ஒரு அபிமானத்தை நீங்கள் பணமாக்க பார்க்குறீங்க, ஒரு அன்பை நீங்கள் பணமாக்க பார்க்குறீங்க. உங்கள் துறை சார்ந்த நீங்கள் நடித்த படத்தையே இப்படி ஒரு அக்கிரமம் அநியாயம் நடக்குது, நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எப்படி நாட்டை மாற்ற போகிறீங்க? ஊழல் எப்படி ஒதுக்க ஒழிக்க போகிறீங்க? புதிய அரசியல் எப்படி கொண்டு வர போகிறீங்க? இதுதான் ஒரு பகிரங்கமாகவே போட்டிருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, இந்த டிக்கெட் வாங்கினா நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஸ்நாக்ஸு, ஐம்பது ரூபா பார்க்கிங், ஐநூறுரூவா இல்லாமல் படம் பார்க்க முடியாது. இதை ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணி விற்கிறீங்க அப்படின்னா இதை இங்கே உங்களால் கேட்காம இருக்கீங்க. அப்போ உங்களை நம்பி வரக்கூடிய ரசிகர்களை ஒரு திரைப்படம் பார்க்குறதுக்கே அவன் பாக்கெட்டில் கை வைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க? உங்களை நம்பி வரக்கூடிய கூட்டத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க? மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு.
இல்லை, ஒரு நடிகருக்கு ஒரு ரசிகனாக இருப்பது ஒரு சாமானியன் மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு ஹை சொசைட்டியில் இருக்க வந்து ஒரு ரசிகராக வந்து இறங்கி கட் அவுட்டோ பாலாபிஷேகமோ பண்ண போகிறதில்ல. ஒரு அடித்தட்டு மக்கள் தான் இதை இந்த சூழலை எதிர்பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு இந்த முந்நூற்றி தொண்ணூறு ஒரு பெரிய கனவு தானே அது.
கனவு இல்லை, அவன் மேலே வச்சிருக்கக்கூடிய பாரம் கல் அது. ஐநூறுரூவாங்கிறது ஒரு அவனுடைய ஒரு நாள் கூலி வேலைக்கு போனால் அவனுடைய சம்பளம். ஒரு நாள் வேலையை ஒரு படம் இன்றைக்கி மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் அந்த படம். டிக்கெட் எடுத்துகிட்டு வரிசையில் நின்று போய் பார்த்தோன்னா ஆஃப் டே போயிடும். ஒரு நாள் லீவ் போடணும், கையில் இருக்க ஒரு நாள் வருமானமும் போகுது, கையில் இருக்க ஐநூறுரூவாயும் போகுது. அப்புறம் எவ்வளோ பெரிய வேலையை நீங்கள் அந்த அவனுக்கு செய்கிறீங்க? அப்போ இதை வந்து நீங்கள் முதல்ல பேசணும். நடிகர் விஜய் தானே, அவர் தயாரிப்பாளர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, தேட்டர் ஓனர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவருக்கு என்ன செய்வார் அப்படின்னு கேட்கலாம். அந்த அந்த கேள்வி தான் அடுத்து வரும், நீங்கள் அதான் கேட்பீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், இவர் வாங்குறாரு. இப்போ சின்ன படம் பாலைன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் முந்நூறுவாய்க்கு விற்றாங்களா? அது சின்ன பட்ஜெட் எடுக்கப்பட்ட படம், ஒரு பத்து நாள் ஒரு நாள் கூட படம். இப்போ படங்கள்லாம் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் ஓடுது. அந்த அர்த்தத்தில் ஏறாங்க, படம் நல்லா இருந்துச்சு, நல்லா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. அப்போ இந்த படத்துக்கு வந்து நீங்கள் இரநூறு கோடி ரூபா சம்பளம், இரநூறு கோடி ரூபா பட்ஜெட்டு, அப்போ நானூறு கோடி வருது, நானூற்றம்பது நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு படத்தை விற்கிறாங்க. அப்போ நானூற்றம்பது கோடி கோடி ரூபாய் வாங்கினவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி விற்றா தான் பணம் எடுக்க முடியும். அந்த படம் வந்து நீங்கள் எந்த பெரிய படமாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாளைக்கு மேலே ஃபுல்லாக மாட்டேங்குது. அப்போ அதுக்குள்ளே போட்ட காசை எடுத்துடணும். அப்போ ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு ரசிகர்கள் வெறித்தனமாக இருப்பாங்க. அதை நமக்கு காசை பயன்படுத்திக்கிறணும், அவனுடைய ஆர்வத்தை பணமாக்கணும். அப்போ எங்கே போய் நிற்கிது? இரநூறு கோடி வாங்கினதுனால தான் இவன் தலையில் போய் நிற்கிது. இதுதான் இந்த இதை வந்து நீங்கள் வந்து மூணு நாள் எடுக்க வேண்டிய காசை நீங்கள் பத்து நாள் எடுத்துங்க, நார்மல் டிக்கெட் விற்கலான்னு சொல்லலாம். ஏன் சொல்லாமல் இருக்காரு? டிக்கெட் இவ்வளோ தான் நீங்கள் விற்கணும். இல்லை அரசாங்கம் இதை வந்து கவனம் எடுக்கணும். ஆம்னி பஸ்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலில் வந்து ரெண்டாயிரம் டிக்கெட்டு மூவாயிரம் டிக்கெட்டுன்னு பார்க்குறாங்க. அவங்க இதுக்கு அறிக்கை கொடுக்குறாங்க, திருப்பி பிடிக்கிறாங்க, அவங்க ஃபைன் பண்ணுறாங்க, சில பஸ்ஸுகளை சீஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அது சில வேலைகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ ஒரு ரைடு போயிட்டுருக்கு. இது பகிரங்கமாகவே தேட்டரில் ஆன்லைனில் போட்டு இந்த மாதிரி விற்கிற விஷயத்தை வந்து அரசாங்கம் இதை வந்து கண்காணிக்கணும். அரசாங்கம் இதை வந்து ஒரு வரை வரைமுறைப்படுத்தணும். இன்றைக்கி முந்தையெல்லாம் நம்ம இப்போ நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி படம் பார்க்க போகிறப்ப ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதிகபட்சம் தொண்ணூறுரூவா இருக்கும் டிக்கெட். இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்ச எந்த தேட்டரில் டிக்கெட் கிடையாது. படம் பார்க்குறதே காஸ்ட்லி ஆக்கிட்டீங்களே. நாலு பேர் படம் பார்க்குறதா இருந்தால் லோன் போட்டு தான் போகணும் போல, அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ திரைப்படத்துக்கு உங்கள் நீங்கள் சார்ந்த உங்களை வாழ வைத்த, உங்களை உருவாக்கிய, உங்களை அடையாளப்படுத்தி காட்டிய அந்த தொழிலுக்கு உங்களை கொண்டாடக்கூடிய ரசிகனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகமாக இல்லையா அது? நீங்கள் அதை கூட உங்களால் பேச முடியலன்னா நீங்கள் நாட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
ஓடிடி போன்ற பல தளங்கள் வந்து இந்த மல்டிப்ளெக்ஸ்க்கான தியேட்டர்கள் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு இரநூறுபா கீழே டிக்கெட் இல்லை. அப்படி உள்ளே போனாலும் இந்த ஸ்நாக்ஸ்ன்ற ஒரு இடத்துக்கு நம்ம போய் த நிற்கணும்னா ஒரு முந்நூறுபாய்க்கு குறைவாக நம்ம அங்கே வாங்குறதுக்கு முடியல. இது எப்படி இதெல்லாம் அரசாங்கம் பார்க்கறது இல்லையா?
சார் நூற்றி நாற்பது ரூபா சார் ஒரு காஃபி. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. காஃபி எவ்வளோ கேட்டால் நூற்றி நாற்பது ரூபா. நூற்றி நாற்பது ரூபாய் ஃப்ளைட்லேயே ஏர்போர்ட்லேயே காஃபி நூற்றி நாற்பது ரூபா கிடையாது. ஏர்போர்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றம்பது ரூபா இருக்கும். அது ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சுங்க. அது அதை வந்து டாலரில் வைப்பான், இன்டர்நேஷனல் ரேட்டுன்றது அதை ஏதோ கணக்கு சொல்லுவானுங்க அவனுக்கு கணக்கு. நீங்கள் ஒரு சினிமா பார்க்க போனால் வெளியில் நான் டீ காஃபி வந்து பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போகிறேன்னா இந்த கேட்டை தாண்டி அங்கே உள்ளே போனால் நூற்றி ஐம்பது ரூபா காஃபின்றான். என்ன எதில் போட போகிற காஃபியை? நீங்கள் என்ன வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கோமா இல்லை ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கோமா? ஒரு படம் பார்க்க போயிட்டா அந்த இடத்துல ஒரு காஃபி குடிக்கணும்னு நினச்சது குத்தமா? நூற்றி ஐம்பது ரூபா காஃபி. வண்டியை போய் நிப்பாட்டினா ஐம்பது ரூபா, காராக இருந்தால் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு, நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்ப்பரேட்டின் கையில் தேட்டர்கள் பெரும்பாலும் தேட்டர் போயிடுச்சு, மொத்தமாக எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ ப பரங்கிமலை ஜோதின்னு ஒரு தேட்டரு, அந்த தேட்டர்லாம் வந்து சாதாரண ஒரு தேட்டராக இருந்துச்சு. என்ன படம் ஓடிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த தேட்டரை சில நிறுவனங்கள் கையில் எடுத்து சும்மா அது அந்த தேட்டர் அப்படியே தான் இருக்குது, ஸ்க்ரீன் அப்படியே தான் இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் அப்படியே வெளியில் பெயிண்ட் கிண்டு அடித்து அதை ஒரு மல்டிப்ளெக்ஸாக மாற்றி காமிச்சு, சிங்கிள் ஸ்க்ரீன் தான் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் மாதிரி காமிச்சு அதை ஆன்லைனில் போட்டு டிக்கெட் வைக்கிறாங்க. நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி எண்பது ரூபான்னு விற்கிறாங்க. உள்ளே போய் கேட்டால் காஃபி நூறுரூவா, இப்போ இப்போ பாப்கார்ன் கேட்டால் வந்து அது ஒரு நூற்றம்பது ரூபா. அப்போ இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் பெரிய அளவில் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்குது. அது தேட்டர் ஓனர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான பெரிய நடிகர்களுடைய படங்கள் வர்றப்ப தான் கூட்டம் வருது, மீதி நேரத்தில் எங்களுக்கு கரண்ட் பில் கூட கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அவங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அதுவும் சரிதான்.
இல்லை, மக்களோட மனநிலை எப்படி இருக்குது? இப்போ நீங்கள் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுங்க. பஸ் ஸ்டாண்ட் போனால் அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் அஞ்சு ரூபாய்க்கு மேலே இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா கொடுத்தா அங்கே ஒரு சண்டை வருது. இதெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இது இது போன்ற மல்டிப்ளெக்ஸ் தியேட்டருக்குள்ள உள்ளே போகும்போது ஒரு பாப்கார்ன் விலை முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபான்ற ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அரசாங்கம் எம்ஆர்பின்ற ஒரு வரைமுறையை வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் இந்த ஃபுட் கார்பரேஷன்லாம் குரல் எழுப்ப மாட்டாங்களா?
அதில் எம்ஆர்பி இருக்காது, பார்த்துருக்கீங்களா? அதில் எம்ஆர்பி இருக்காது. நீங்கள் காஃபி வாங்கினா எம்ஆர்பி எங்கே இருக்கு போடுவோம், எங்கே போட முடியும்? அதுவும் இல்லாமல் நீங்கள் போகிறப்பே ஆன்லைனில் எல்லாத்தையும் வாங்க சொல்லிடுறான். நீங்கள் போய் அங்கே காசு கொடுத்துட்டு க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை சண்டையும் போட வேணாம். உங்கள் ஃபோனை காமிச்சா அவங்க காஃபி கொடுத்துருவான், உங்கள் ஃபோனை காமிச்சா பாப்கார்ன் கொடுத்துருவான். அப்போ உங்களை காசை முன்னாடியே வாங்கிடுறான்.
இல்லை, இது அரசாங்கத்தோட தவறு தானே.
அரசாங்கம் இதை வந்து முறைப்படுத்தணும். இது ஒரு பெரிய பகல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. திரைப்படத்துறைக்கு செய்யக்கூடிய பெரிய அநீதி. எனக்கே படம் பார்க்கணும், ஃபேமிலியோட போய் படம் பார்க்கணும்னு நினைக்க உங்கள் தலையில் வைக்கக்கூடிய மிளகா அந்த தலை முறை அரைக்கக்கூடிய வேலையை தான் செய்கிறாங்க. ஆனால் இதை இன்னொரு பெரிய பாதிக்கப்படுறது ரசிகர்கள் தான். உங்கள் தலைவனை பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ஐநூறுரூவா கொடுத்து நானூறுரூவா கொடுத்து கூட்டத்தில் அடித்து முடிச்சு காலங்காத்தால நாலு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சு கோயிலுக்கு போகிறது மாதிரி போய் படம் பார்க்க போகிற போகக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் அதை முறைப்படுத்தணும்.
இப்போ இந்த கோட் இவ்வளோ விலையா டிக்கெட் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது விஜய் அரசியலுக்கு வர நேரம். இது ரசிகர் மத்தியில் ஒரு பேசும் பொருளாகாதா?
ஆகும், அவங்க யோசிக்கணும். ரசிகர்கள் வந்து அந்த மயக்கத்தில் இருக்கிறாங்க. தலைவர் வந்து ஒரு பாட்டில் எப்படி மாற்றினாரோ அதே மாதிரி அர தமிழ்நாட்டை வந்து தலையில ஒரு பாட்டில் மாற்றிடுவார் அப்படின்னு அந்த புரிதல் மட்டும் தான் அவங்களுக்கு இருக்கும். பெருசாக ஒன்றும் இருக்காது. அவங்க அந்த ஐநூறுரூவா கொடுக்குறதும் அவங்களுக்கு பெருசாக அந்த மயக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அதில் பெருசாக இருக்காது. அது வந்து வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஆட்கள், அரசியலை வெளி தரத்துலேருந்து பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியும் இவர் என்ன செய்ய போகிறார் வந்து அப்படிங்கிறது. அது அவர் தான் பேசணும்.
கோட்டு நிர்ணயம் பண்ண அந்த டிக்கெட் விலை அப்படியே தொடருமா, இல்லை ஏதாவது மாறு மாறுதல் இருக்குமா?
இல்லை, இந்த பெரிய படங்கள் வர்றப்ப இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிடுவாங்க. பெரிய படங்கள் வர்றப்ப இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய வேலையை செய்வாங்க. இது அரசாங்கம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி முறைப்படுத்தி இவ்வளோ தான் தேட்டரில் டிக்கெட் விற்கணும். ஏற்கனவே நாலு மணி ஷோ ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதிகாலை காட்சி நாலு மணிக்கு கொடுக்குறப்ப அதிகாலையில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு உயிர் போய் பலி ஏற்பட்ட பிறகு அதிகாலை காட்சியை ரத்து பண்ணாங்க. அதிகாலை காட்சி கிடையாது, எட்டு மணிக்கு மேலே படம் போடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவ்வளோ தான் டிக்கெட் விற்கணும்னு அரசாங்கம் நிர்ணயிக்கணும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அப்படிங்கிறது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிளாக்கில் விற்காமையாக இருக்கிறாங்க, பிளாக்கில் வாங்கி ஒரு காலத்தில் பிளாக்கில் பிளாக்கில் விற்கிறதுக்கு நீங்கள் வழி பெருசாக இல்லை, எல்லாம் ஆன்லைன் அப்படிங்கிற போது ஒரு நிர்ணயிக்கக்கூடிய கட்டத்தில் தான் டிக்கெட் விற்கணுங்கிற ஒரு வரைமுறையை ஒரு கமிட்டி கூட போட்டு அவங்க சார்பில் சொல்லுவாங்க. சில கம்பெனி சொல்லுவாங்க, தேட்டர் ஓனர்ஸ், எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறோம், இவ்வளோ கொடுத்து இது பண்ணியிருக்கோம், எங்களை எங்களுக்கு நாங்களும் போட்ட காசை எடுக்கணுமே, படம் வந்து ஒரு பத்து நாளைக்கு தான் ஓடுது, இருபது நாளைக்கு தான் ஓடுதுன்னு அவங்க தரப்புல குற்றச்சாட்டு. இவ அவங்க தேட்டர் ஓனர்ஸு, டிஸ்ட்ரிபியூட்ரு, தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து கலந்து ஆலோசித்து ஒரு டீம் போட்டு தேட்டர் இவ்வளோ டிக்கெட் இவ்வளோ தான் விற்கணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஃபைனலைஸ் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
தி கோட் படம் எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி.